இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா த செயின்ட் கேத்ரின் ஆஃப் அலெக்சாண்ட்ரியான்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டியானிட்டியில் வந்து ரொம்பவும் மதிக்கப்படுற ஒரு துறவி தாங்க இவங்க. இவங்க செயின்ட் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு புனித துறவி. கேத்ரின் அப்படின்றது பார்த்திங்கன்னா இவங்களோட பேர். அலெக்சாண்ட்ரியான்றது பார்த்திங்கன்னா வந்து ஈஜிப்தில் பார்த்திங்கன்னா 4th செஞ்சுரியில் வாழ்ந்ததால் தான் பார்த்திங்கன்னா இவங்கள வந்து த செயின்ட் கேத்ரின் ஆஃப் அலெக்சாண்ட்ரியான்னு சொல்கிறாங்க. இவங்க பார்த்திங்கன்னா 4th செஞ்சுரியில் ஈஜிப்தில் பார்த்திங்கன்னா கிறிஸ்டியானிட்டியை வந்து ஃபாலோ பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்பவும் கடினமாக இருந்தது. அப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த ரோமானிய அரசர் பார்த்திங்கன்னா மார்க் சென்டிஸ் அவர் பார்த்திங்கன்னா இவங்கள மதம் மாற சொல்லி கட்டாயப்படுத்துகிறாரு. அப்போ பார்த்திங்கன்னா இவங்க மதம் மாறாதனால அந்த அரசர் கோவப்பட்டு பார்த்திங்கன்னா இந்த கேத்ரின் அவர்களை பார்த்திங்கன்னா கொன்னுடுறாரு.
கேத்ரின் அவங்க இறந்ததை தான் வந்து கேத்ரின் டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் இந்த சிலையை வந்து இங்கே வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1510 கவர்னர் ஆஃப் ஜெனரலான அல்ஃபோன்சோ டி அல்புகர்க் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேத்ரின் டே அன்னைக்கு தான் இந்த கோவா வந்து கைப்பற்றியிருக்காருங்க. அதோட அடையாளமாக தான் இந்த சிலையை வந்து இங்கே வச்சுருக்காங்க.